எங்கிட்டு மாடியில் வீட்டை கட்டிக்கிட்டு பெரிய இஞ்ச வந்து களவு எடுக்கல திருட இல்லாம இருக்கு. என்ன வீடு திறந்துருக்கு, வேனு ஆ செருப்பெல்லாம் இருக்கு, உள்ள இருப்பாங்களோ பார்த்துக்கலாம். என்ன அதே வீடு மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல பார்ப்போம். யாரும் இல்லை இல்லை தூவ வேலையை காட்டிட வேண்டியது. பார்ப்போம் இன்னைக்கு என்ன இருக்குன்ட்டுன்னு. இன்றைக்கு வந்த வீடு தான் என்ன போட்டுப்பேன், எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை. நான் வச்சிருப்பேன் இங்கே எல்லாம் ஓன்னு இருக்குது. அலுமா பார்ப்போம், பீரோ திறந்துருக்கானு. ஆஹா, திறந்துருச்சு திறந்துருச்சு. என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். எத்தனை எத்தனை ஐட்டங்களோ இந்த வீட்டினிலே திறந்து செல்ல. சட்டை வச்சிருக்காங்க, கையில் புதுசு புதுசா இருக்குது. அம்மா நான் பூ போட்டு போட்டுருவேன். அப்பா நீ உயிரோடு இருக்க குழப்பா, உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்லப்பா பரவாயில்ல, நீ உடுக்கலன்னா என்ன பரவாயில்லப்பா, நான் உடுத்துக்கிறேன்ப்பா. சரி பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். எங்க சுத்தி வைமா? இல்லை இல்லை இங்கேயே வச்சுக்குவோம். வந்துட போறேன் இங்கே. வேற என்ன? அம்மா நீ அப்பாவை கூட்டிட்டு போயிட்டு அப்பா உன்னைய கூட்டிட்டு போயிட்டாரு. உனக்கு கூட நல்லா ட்ரெஸ் வாங்கி தரலாம்மா. பாருமா சுடிதார் இருக்குமா. அம்மா நீ உன்னைய சேலை கட்டி தான் பார்த்துருக்கேன், சுடிதார் கொண்டுலாம் பார்த்ததே இல்லை அம்மா. பரவாயில்ல அம்மா, நீ உனக்காடி பரவாயில்ல, நான் முடிச்சுக்கிறேன்ப்பா. கவலைப்படாங்க கவலைப்படாங்க, எல்லாம் உங்களுக்கு வச்சுட்டு நான் உடுத்து காட்டேம்மா. சரியா? வேற என்ன தள்ளிட வேண்டியதான். ஓ என்ன யாரும் சத்தம் இல்லை. சரி அள்ளிட வேண்டியதுதான் அள்ளிட வேண்டியதுதான். சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே, ஏன்னா அள்ளி. ஓ இன்னைக்கு கிடைச்சிருச்சு. நம்ம அள்ளிட வேண்டியதான் அள்ளிட வேண்டியதான். வெயிட் கம்மியா இருக்கே, இன்னும் கொஞ்சம் பார்த்து ஏதாவது மொத்தமா அள்ளிட்டு போயிட வேண்டியதே. இருக்கட்டும். ஆஹா செயின் எல்லாம் வச்சிருக்காங்க. பொம்பளை செயின் மாதிரி இருக்கே, பரவாயில்ல, பொண்டாட்டிக்கு தேவைப்படும். அதை கொண்டு சுட்டுட்டு குத்துற வேண்டியதுதான். வேற என்னது? ஓ சத்தம், யாரோ வர்ற சத்தமா கேட்குதே.
டேய், உன்னை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஓ, அன்னைக்கு வந்து முறுக்கு மீசக்காரன் தானே நீனு? உனக்கு எவ்வளோ என் வீட்டு என் வீட்டே குறி வச்சு வருவியா?
மீசெல்லாம் இல்லைங்க, வலிச்சுட்டேங்க. பாத்தீங்களா?
அடா தூ, என்ன மீசி அந்த எனக்கு என்னடா என்னடா என்ன உன் கையில வச்சிருக்கி? என்ன பேக்கு அது? என்ன மூட்டை அது? இப்போ விரிச்சு காமி. என் வீட்டுல இருந்து என்னத்தை திருடிட்டு போனேன் காமிடா.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, வச்சிடுறேங்க வச்சிடுறேன். இந்த இருங்க, இருங்க, ஃபோன் வருது. ஹலோ, ஆ ஆ சொல்லுங்க. ஆ பயப்புள்ள பார்க்க நல்லா தான் இருக்கேன். என்ன துணிவுண்டா இருக்கான். ம் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம். என்ன ஒரு மாதிரி தான் இருக்கு, அமைக்கி பிடிச்சிட வேண்டியதுதான். எல்லாம் எடுத்துட்டேன் எல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் ஜட்டியை தான் மறந்துட்டேன். ஜட்டி இல்லை இந்த வீட்டில், அதுதான் அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சொல்லி வைங்க சொல்லி வைங்க. ஆ அங்கெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு வாங்க. ஆ நம்ம எல்லாரும் மொத்தமாக அள்ளிட்டு போவோம். சரிங்க, வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் இவனை வச்சுக்கிறேன்.
ஃபோன் அடிச்சு என்னை போய் சின்ன பிள்ளைங்கிறியா? ராஸ்கல், கடுக்கு சி- சிறுசா இருந்தாலும் காரம்டா, மனசுல வச்சுக்க சரியா?
சரிங்க, நீங்கள் சொல்கிறது தான் சரிங்க. நான் தப்பாக புரிஞ்சிட்டேங்க. ரொம்ப ரொம்ப காரம்ங்க நீங்கள். சரிங்க சரிங்க. என்னங்க?
விக்கிட்டு இருக்க, செத்து தொலையாத. தண்ணி எடுத்துட்டு வரேன் சரியா? தண்ணியை குடிங்க.
ஆ என்னங்க ரொம்ப நன்றிங்க. நான் இனிமேல் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேங்க. ஏதோ அவசரத்தில் பொழைக்க வழி இல்லை வந்து எடுத்துட்டேங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க. பிச்சை எடுத்தாலுமே நான் எடுத்து பொழைச்சிக்கிறேங்க. நான் இப்படிலாம் திருட மாட்டேங்க யார் வீட்டுக்கு. என்னை மன்னிச்சிருங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தீங்க பாருங்க, அதுதாங்க பெரிய மனசு. ம் இருங்க வாரேன், நான் போயிட்டு வரேங்க. ஆ வரமாட்டேங்க வரமாட்டேங்க. ஏங்க ஒரு நிமிஷம் இருங்கங்க. இந்தாங்கங்க, என் பொண்டாட்டிக்கு எடுத்துகிட்டு போனீங்க செயினுங்க.
ஆனா ஒய்யால செயினை கூட விடலையா?
இந்தாங்கங்க, எடுத்துருங்க, மன்னிச்சிருங்கங்க. வர மாட்டேங்க.